யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் காணி விற்பனைக்காக இருக்குது. விற்பனைக்கு இருக்கிற அந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். விற்பனைக்கு இருக்கிற காணியின் அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மூண்ட முக்கா பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. அளவெட்டி அருணோதயா வித்தியாலயத்துக்கு அருகில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மூண்ட முக்கா பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ரோட்டு அதாவது பிரதான வீதியிலிருந்து முப்பது மீட்டர், காப்பெட் வீதியிலிருந்து முப்பது மீட்டர் உள்ளுக்கு இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு ஒரு பக்கம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஒரு பக்கம் தகரம் அடைச்சு கிடக்குது. மற்ற மூன்று பக்கமும் வேலி தான் போடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி அமைஞ்சிருக்கிற இந்த மூண்ட முக்கா பரப்பு நல்ல தண்ணி பிரதேசமாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த காணிக்கு ஒரு பரப்பு காணிக்கு இருபத்தி நாலு லட்சம் சொல்லினோம். மொத்தம் மூண்ட முக்கா பரப்பு கிடக்குது. அவர்கள் ஒரு பரப்புக்கு சொல்கிற இருபத்தி நாலு லட்சம் அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இப்போ இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த டிஸ்பிளேல விழுந்து கொண்டிருக்கிற இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணியல் வீடுகளையும் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தலாம். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இலக்கத்தை விளம்பர தேவைக்காக பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி.